அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அம்மனின் அருளை பெறுவது, அதாவது நம்முடைய எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் தீர்க்கும் அம்மனின் அருளை பெறும் மிக எளிமையான வழிபாட்டு முறை மற்றும் குலதெய்வத்தின் அருள் பெற ஓர் எளிமையான சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. அன்பானவர்களே, அடியேன் தற்பொழுது ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன். இங்கு அருகில் வண்டி வாகனங்கள் போகும் சத்தங்கள் கேட்கலாம். எனவே உங்களது கவனத்தை எனது ஆடியோவில் வையுங்கள். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு 2024. வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். ஆடி அமாவாசை வருகின்றது அன்பானவர்களே. 4/8/2024 ஆடி அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்வது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாகும். இந்த ஆண்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக ஆடி அமாவாசை அதர்வண வேத முறைப்படி இறந்த முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி மற்றும் திலஹோம சாந்தி மற்றும் தர்ப்பண சாந்தி நடைபெற உள்ளது. மயானக்கரையில் அதர்வண வேத முறைப்படி இது நடைபெறுகின்றது. நேரடி அனுமதி கிடையாது. இந்த ஆடி அமாவாசை ஆத்ம சாந்திக்கு பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். நேரடி அனுமதி கிடையாது. நீங்கள் பதிவு செய்தால் உங்களுக்காக குருஸ்தானத்தில் இந்த முன்னோர்களுக்கு சாந்தி செய்யும் அதர்வண வேத பூஜையை அடியேன் செய்வேன். அதை போல ஆடி அமாவாசை அன்று நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சார்பாக 5001 பேருக்கு அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு மனமிருந்தால் முன்னோர்களின் அருளை பெற இந்த அன்னதான சேவைக்கு உதவுங்கள். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது 19/7/2024 ஆடி 3 வெள்ளிக்கிழமை. நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம், அல்லது காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த வழிபாடு செய்யலாம், அல்லது காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் இந்த வழிபாடு செய்யலாம், மதியம் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள் செய்யலாம், அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆடி மாதம் என்றாலே மனிதர்களையும் தேவர்களையும் இயக்கும் சக்தியான அம்பாளை வழிபட உகந்த மாதம். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்பாளின் அருள் இந்த பூமியின் மீது அதிகமாக இருக்கும். எனவே அன்று இந்த எளிமையான வழிபாடு செய்து அம்மனின் அருளை பெறுவது மிக மிக அவசியமானது. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 தீபங்கள், கிழக்கில் ஒரு தீபம், வடக்கில் ஒரு தீபம், மேற்கில் ஒரு தீபம், 3 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி அம்மனை வணங்குங்கள். நீங்க எந்த நேரத்தில் பூஜை செய்றீங்களோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு அலங்காரங்கள் செய்து கொள்ளுங்கள். வாசனை பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு ஆடி மாத வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்வது பழக்கமாக இருக்கும். அப்படி விரதமிருந்து வழிபாடு செய்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கிவிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செய்தாலும் சரி, ஆனால் விரதத்தை முடிப்பது மாலை நேரமாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்கிறவங்க வழக்கம் போல நான் சொன்ன நேரத்தில் பூஜையை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ படத்திற்கு மஞ்சள் அபிஷேகம் செய்யுங்கள். வீடு முழுவதும் மஞ்சள் தீர்த்தம் தெளித்து விடுவது ஆடி வெள்ளிக்கிழமை என்று சாழ சிறந்தது. அம்மனுக்கு நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பால் பாயசம் வைக்கலாம், இளநீர் வைக்கலாம், வெங்காயம் சேர்த்தாத உளுந்து வடை வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், தேங்காய் வைக்கலாம். உங்களால் எதை சிறப்பாக வைக்க முடியுமோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாட்டுக்கு ஒரு சூட்சமம் சொல்றேன். உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெண் குழந்தையை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அந்த பெண் குழந்தையையும் பூஜையில் அமர வைத்து அந்த பெண் குழந்தையை அம்மனாக நினைத்து அந்த பெண் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்து, வளையல் வாங்கி தரலாம், குங்குமம் வாங்கி தரலாம், அல்லது துணிமணிகள் வாங்கி தரலாம். உங்களால் எதை வாங்கி தர முடியும் வாங்கி தந்து அந்த பெண் குழந்தையையும் இந்த பூஜையில் அமர வைத்தால் இன்னும் சிறப்பு. முடிஞ்சா அதை செய்யுங்க, முடியலன்னா பரவாயில்ல, சரிங்களா? என்ன மந்திரம் சொல்லலாம்? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், பராசக்தி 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 ஓம், ஆதிசக்தி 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 ஓம், வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றிவோம். மீண்டும் சொல்கின்றேன், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், பராசக்தி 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 ஓம், ஆதிசக்தி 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 ஓம், வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றிவோம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 54 முறை சொல்லி ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அம்மனை உங்கள் வீட்டிற்கு வரவழைத்து வணங்குங்கள். அன்று உங்கள் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெறுவதற்காக ஒரு சூட்சமம், அன்று வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. அப்படி சாம்பிராணி தூபம் காட்டும்போது அது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் கலந்து சாம்பிராணி தூபம் காட்டினால் உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. இந்த ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நமது அறக்கட்டளையின் சார்பாக ஆடி மாத முதல் வெள்ளி என்று மாலை எங்களது அம்மனுக்கு மிக சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள், அர்ச்சனைகள் நடைபெற உள்ளது. இந்த அர்ச்சனையில் உங்கள் குடும்பத்தாரின் பெயரையும் சொல்லி நாங்கள் அர்ச்சனை செய்ய நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதை நாங்கள் பதிவு செய்து கொண்டு ஆடி வெள்ளி அன்று நாங்கள் செய்யும் அர்ச்சனைக்கு உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்கின்றோம். இதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஆடி முதல் வெள்ளி அனைவரும் அம்மனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்பதே அடியேனின் நோக்கம். அன்பானவர்களே, மீண்டும் ஒரு நினைவூட்டல், ஆடி அமாவாசையை தவறு விட்டுறாதீங்க. அதர்வண வேத ஆத்மசாந்தி பூஜைக்கு முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கும் மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.